அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி 18, ஆங்கில தேதி ஜூன் 1, ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபக்ஷம் சஷ்டி திதி, ஆயில்யம் நட்சத்திரம், துருவம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி ஒரு மாதத்திற்கு 2 முறை வரும். தேய்பிறையில் ஒன்று, வளர்பிறையில் ஒன்று. ரெண்டு சஷ்டியுமே விசேஷமானது தான். முருகப்பெருமானை வழிபட, ஆராதிக்க, அபிஷேகம் செய்ய நமக்கு பலன் தரக்கூடிய ஒன்று தான். அதில் வளர்பிறை இன்னும் கொஞ்சம் விசேஷம். அஷ்டமியில் வளர்பிறையை விட தேய்பிறை கொஞ்சம் கூடுதலான விசேஷம் பெறும். சஷ்டின்னு சொல்லும்போது தேய்பிறையை விட வளர்பிறையில் இன்னும் கொஞ்சம் சிறப்பித்து சொல்லப்படுகின்றது. அப்படியாக இன்றைக்கு சஷ்டி விரதம். ரெண்டாவது, இந்த விரதம் இருக்க நிறைய பேருக்கு இந்த நாளில் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஆதிவாரம், ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு விடுப்பு நாளாக இருக்கிறது. வேலை இருக்கக்கூடிய நாட்களில் இது போல் விரத நாள் வந்தால் நிறைய பேருக்கு மனசு கடந்து அடிச்சுக்கும். எனக்கு இந்த நாளில் போய் முருகருக்கு அப்படி ஒரு அபிஷேகம் செய்யணும், அதை பார்க்கணும், அவருக்கு அலங்காரம் பண்ணணும், அந்த மாலை பூலாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது ஆசை. ஆனால் இன்றைக்கி நேரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால ஒரு சிறப்பு. ரெண்டாவது, இன்றைக்கு நட்சத்திரம் பார்க்கும்போது ஆயில்ய நட்சத்திரமாக இருக்குது. ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் நாகதோஷங்கள் சர்ப்பதோஷங்கள் இருக்கிறதோ, இதை நிறைய பேரில் வர்ணிப்போம். நாகதோஷம், சர்ப்பதோஷம், தாரதோஷம், கால சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் லக்ன அதிபதினு சொல்லக்கூடிய ஒருவர், கலத்திரஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய ஒருவர் ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதோ அவர்கள்லாம் இந்த போல் ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்தில் ஆயில்ய நட்சத்திரம் வரும்போதெல்லாம் இந்த நாகத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மிக விசேஷமான தெய்வ வழிபாட்டை செய்யறது அந்த தோஷத்தை போக்கும்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ரங்கநாத சுவாமி இன்றைய நாளில் போய் பார்க்கும்போது சுய ஜாதகத்தில் நாகதோஷங்கள் எப்படிப்பட்ட அளவில் இருந்தாலும் கூட அதற்கு நிவர்த்தி கிடைக்கும் ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்கிறதுனால. அதுபோல் முருகப்பெருமான் வழிபாடு சஷ்டியில் விசேஷம். இன்றைய நாளில் செய்யும்போது அது நாகதோஷ நிவர்த்திக்கும் கூட நமக்கு விமோசனம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். முருகப்பெருமானையே கூட நாகதோஷ நிவர்த்திக்கான கடவுளாக வழிபடக்கூடிய முறையும் கூட இருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த அம்சமே ஒரு நாகத்தை போன்று இருக்கும். அவருடைய கால் அருகிலும் கூட ஒரு நாகம் இருக்கக்கூடியது நம்ம பார்ப்போம். அப்போ நாகதோஷம்னு சொல்லும்போது அதற்கான விமோசனம் தரக்கூடிய வழிபாடுகள் நிறைய இருக்கிறது. அதில் ரங்கநாதரையும் பார்க்கலாம், முருகப்பெருமானையும் வழிபடலாம். அப்படியாக தோஷம் இருக்கக்கூடியவர்கள் நிவர்த்தியாக பொதுவாக சஷ்டியிலிருந்து அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவோம். புத்திர பேர், புத்திர சந்தானம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். இதுலேயும் கூட ஒரு விசேஷம் இன்றைக்கு இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின்படி 5ஆம் இடமாக சிம்ம ராசி வரும். இதுதான் புத்திர பாவம். அந்த ராசி தான் வந்து சிம்ம ராசி, சூரியனுடையது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருந்து சஷ்டியும் வந்திருக்கிறது, வளர்பிறை சஷ்டியாக இருக்கிறது. அதில் ஆயில்ய நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் இந்த புத்திர சந்தானம் சம்பந்தமான தடை தாமதம் இருக்கக்கூடியவர்களும் கூட முருகப்பெருமானை வழிபடும் போது சீக்கிரமாகவே வீட்டில் வந்து இந்த மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு அம்சமானது ஏற்படும். இப்படியாக இன்றைய சஷ்டிக்கு நிறைய விசேஷம் இருக்கிறது. ஒன்றிரண்டை நம்ம பார்த்துருக்கிறோம். எல்லோரும் முருகப்பெருமானை வழிபடுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மேஷராசியில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகராசியில் செவ்வாய், சிம்ம ராசியில் வந்து கேது இருக்கார். கடகத்தில் செவ்வாயோடு சந்திரன் சேர்ந்திருக்கின்றார். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. கடகராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த நட்சத்திரம் இருக்கிற வரைக்கும் அங்கே இருந்து மக நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது சிம்ம ராசிக்குள்ளே வந்துடுவார். அது எந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்று இரவு 9:30 மணி அளவு தோராயமாக இந்த நேரத்தில் சந்திரன் வந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் முன்னேற்றம் தரக்கூடிய நாள். இன்றைக்கு சந்திரன் வந்து கடகம் மற்றும் சிம்மத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்தோம். இருந்தாலும் இப்போயிலிருந்து இந்த இரவு 9:30 மணி அளவு வரைக்கும் பெரும்பாலானவர்களுக்கு இந்த நேரத்தில் தான் வந்து படிப்பு, வேலை, பிஸ்னஸ் எல்லாம் இருக்கும். அந்த 9:30 மணிக்கு மேலே இரவு நேரத்தில் யாரெல்லாம் வந்து பணியாற்றுகிறீர்களோ, நைட் ஷிஃப்ட் பண்ணுறோம் இல்லையா, இரவு நேரத்தில் விழித்திருந்து படிக்கிறீர்களோ, பிரயாணம் செய்கிறீர்களோ, உங்களுக்கு வந்து அந்த இரவு நேரத்தில் சந்திரன் சிம்மராசிக்கு வந்து பலன் தரக்கூடிய அம்சம் இது வந்து மெஜாரிட்டி இல்லை, குறைவு தான். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு காலையிலிருந்து அந்த 9:30 மணி வரைக்கும் சந்திரன் கடகராசியில் இருக்கக்கூடிய நேரம் தான்றதுனால அந்த கடகராசியில் சந்திரன் இருந்து தரக்கூடிய பலனை தான் நம்ம வந்து பெரும்பாலும் எடுத்துக்கொண்டு அதை தான் இப்போ வந்து பார்ப்போம். அப்படியாக 4ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார், ஆட்சி பலம் பெற்றிருக்கார், வளர்பிறை சந்திரனாக இருக்கார், புதனுடைய சாரத்தில் சஞ்சரித்திருக்கிறார், செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான கடன் தேவைன்னு சொன்னால் முயற்சிக்கலாம். அதன் பிறகு மனை பூமி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது. பூர்வீக சொத்து இருக்குது, ஒரு பூமி ஒரு மனை இருக்குது, ஆனால் அதை அனுபவிக்க முடியல, சகோதர ரீதியாக பிரித்து கொள்வதில் பிரச்சனை, அல்லது அந்த மனையில் வந்து ஏதோ ஒரு புத்து இருக்குது, அல்லது வந்து சில மரங்களை வந்து வெட்டக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லி இருக்கக்கூடிய, உதாரணமாக ஒரு வேப்ப மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, வெட்ட முடியல, இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் இருந்தால் அதற்கு தீர்வு என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். புதுசாக ஒரு மனை வாங்கியிருக்கீங்க, அதை வாங்குறதுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை வருகிறது, அப்போ நீங்கள் அதனால தான் பிரச்சனையோன்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்படியான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுவீர்கள். அந்த கல்வி சம்பந்தமான கடன் கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும். பிரயாணம் செய்து வெளியூர் வெளிநாடு சென்று கல்வி பயிலக்கூடிய யோகம் இருக்கிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை இன்றைய நாளில் பெறலாம். கல்வி கற்று முடிச்சிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வரல, இன்றைய நாளில் முயற்சி செய்யலாம். அந்த கல்விக்கான உத்தியோகம் கிடைக்கல, இன்றைக்கு முயற்சி செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி ஏமாந்து விடவோ, எதையும் நம்பி பணத்தை இழந்து விடவோ வாய்ப்பு இருக்கிறது. அதில் வந்து கவனமாக இருந்தால் போதுமானது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு விசேஷமான நாள். முழுக்க உங்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் சகோதர வழியில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பிரச்சனை இருந்தால் சரியாகும். அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்களோடு ஏதோ கருத்து வேறுபாடு சச்சரவு இருந்தால் அதெல்லாம் சரியாகும். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய உறவினர்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானவர்கள், பிறந்ததிலிருந்து வாழ முடிய வரைக்கும் தேவைப்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் விலகி இருப்பார்கள், வெவ்வேறு ஊரில் இருப்பார்கள். ஆனால் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் அவசரத்திற்கு வருவார்கள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களோடு சண்டை சச்சரவு இருக்கும். அதுலேயும் இந்த அப்பார்ட்மெண்ட் கலாச்சாரம் வந்த பிறகு நிறைய பேருக்கு எதிரில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களோடு பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். இதுக்கெல்லாம் கூட ஜாதகத்தில் இடம் இருக்கான்னா இருக்கிறது. அந்த பாவங்கள் தான் இன்றைக்கு சம்மந்தப்படுகிறது. அதனால் பிறரோடு இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகி நீங்கள் வந்து சுதந்திரமாக தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு பலனானது கிடைக்கப் போகின்றது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் திருமணமான புதிதில் இருக்கக்கூடியவர்கள் கருத்து வேறுபாடு பிரச்சனையை பெரிதாக்கக்கூடாது. ஏதோ தேவையில்லாமல் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய நிகழ்வை விரோதமாக கொள்ளக்கூடாது. ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான சாதக பலனை இன்றைக்கு பெற முடியும். வங்கிகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, நீங்கள் வந்து பணம் வந்து மாற்றி யாருக்கோ அனுப்பிட்டீங்க, அல்லது வந்து அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும்போதே செக் வந்து ரிட்டர்ன் ஆகிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை வங்கி சம்பந்தமாக இருந்தால் அதை சரி செய்வதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வியில் தடை இருந்தால் அதை சரி செய்யலாம். தவறான முடிவு எடுத்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு இடத்துல போய் இடம் வாங்கிட்டீங்க, அதை எப்படி சரி பண்ணுறது இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த கஷ்டங்கள் வந்து தீரப்போகின்றது. குடும்பத்தில் இப்போ ஒருவர் வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் குடும்ப சூழ்நிலை பொருளாதாரம் அதற்கு வந்து சரியா இல்லை. குடும்பத்தில் ஒரு பொண்ணு ஒரு பையன் திருமண வயது வந்தாச்சு, திருமணத்துக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் செய்கிறதுக்கான சக்தி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் இருந்தால் அதை பற்றி பேசவும் முடியாது, முடிவெடுக்கவும் முடியாது, செய்யாமலும் இருக்க முடியாது. இப்படியான சிக்கல் நிறைய குடும்பங்களில் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கு சரியாகும், பேசி தீர்க்கலாம். யாரோ ஒரு நல்லவர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். குடும்பத்தில் நடத்த வேண்டிய நல்ல காரியங்களை பற்றி பேசுவது, அதை தொடங்குவது இதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நல்ல ஒரு துணையோடு உங்களுடைய பயணத்தை தொடங்கினால் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள்.
திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைக்கு நற்பலனை சுலபமாக பெற முடியும். குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுடைய தனித்திறமை, ஏதாவது கைத்தொழிலை வந்து நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் நல்ல ஸ்கில்டு பர்சனாக நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் அதனால் பலன் கிடைக்க பெறுகிறீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அந்த ஜென்மத்தில் ராசியில் குரு இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. குருவை போன்று நீங்கள் வந்து எல்லாம் தெரிந்தாலும் கூட பொறுமையாக பணிவாக இருப்பார் குரு, மௌனமாக இருப்பார். அதுபோல் இன்றைய நாளில் இருக்க வேண்டியது அவசியம். கடகம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் சால சிறந்த நாளாக உங்களுக்கு அமைகின்றது. ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அம்சம். அப்படி இருக்கும்போது 10ஆம் பாவத்தில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். 11ல் சூரியன் புதன். அதனால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் ஒரு வேலையில் வந்து செட்டில் ஆகாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால் செட்டில் ஆகக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேலைக்கு நீங்கள் எடுக்கப்பட்டு விட்டீர்கள், ஆனால் உங்களுக்கு பர்மனன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலனானது தரப்படவில்லை. இன்றைய நாளில் அதற்கான கோரிக்கையை நீங்கள் வைக்கலாம். அதுபோல் அப்பப்போ டெம்பரரியாக ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியாக டெய்லி வேலைக்கு போகிற ஒரு அம்சம் இல்லை, இன்றைய நாளில் அதை நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால் உங்களுக்கு வந்து இப்போது சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது போல் பிரச்சனைகள்லாம் இருந்தால் இன்றைக்கு அதை சரி செய்கிறதுக்கான முயற்சிகளை செய்யலாம். உத்தியோக பாவம் உங்களுக்கு வலுத்திருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களை புரிந்தவர்களோடு நீங்கள் வந்து சேர்ந்து பணியாற்றணும். புது நபர்கள் புது இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூச நட்சத்திர அன்பர்கள் விசேஷ பலனை இன்றைக்கு பெற முடியும். இந்நாளில் எதை முயற்சிக்கிறீர்களோ எதை நினைக்கிறீர்களோ அதை அடைய முடியும். குறிப்பாக இன்றைக்கு பொருளாதார ரீதியான நற்பலன் உங்களுக்கு ஏற்படும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கும் மன நலனுக்கும் முக்கியத்துவம் தரணும். இன்றைக்கு உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கின்றது. இந்த ஜென்ம நட்சத்திரம் யாருக்குன்றது தினந்தோறும் நம்ம சொல்லுவோம். இதில் ரெண்டு இருக்கிறது. நீங்கள் ஆயில்ய நட்சத்திரம்னு சொன்னால் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஆயில்ய நட்சத்திரம் வந்து அது உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் அந்த நாளில் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, நீங்கள் வந்து வைகாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் இது வந்து முழுமையாக நீங்கள் பிறந்த அந்த ஒரு தருணமே ஏற்படக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். அதனால் பொதுவாக ஜென்ம நட்சத்திரம் சொன்னால் நீங்கள் எல்லா மாதத்திலுமே அந்த நட்சத்திரம் வரும்போது ஜென்ம நட்சத்திரமாக கொண்டு அந்த நல்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எப்படி சந்திராஷ்டமத்திற்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் தருகிறீர்களோ, அதை தெரிந்து கொண்டு கவனமாக இருந்து பிரச்சனையை தவிர்க்கிறீர்களோ, அதுபோல் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் ஜென்ம நட்சத்திர நாளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஜென்ம நட்சத்திரத்தில் சில விசேஷமான விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில நல்ல காரியங்களும் சுபகாரியங்களும் செய்யலாம். சில பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சாந்தி பிராயச்சித்த பரிகாரங்களையும் கூட செய்யலாம். அப்படிலாம் இருக்குது. ஆனால் ஜென்ம நட்சத்திரம்னால தவிர்க்க வேண்டியதுன்னு நினைக்கக்கூடாது. அன்றைக்கு கவனமாக இருக்கும். மனதில் சஞ்சலமோ உடல் உபாதையோ ஏற்படக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். கைவிட்டு போனதை மீட்க முடியும்.
கைவிட்டு போனது என்னதுன்னா, செல்வம் போயிருக்குன்னு சொன்னால் மீட்டெல்லாம், வேலை போயிடுச்சுன்னு சொன்னால் திரும்ப இன்னொரு வேலைக்கு நம்ம சேர்ந்துடலாம். அதுபோல் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம், ஆப்பர்ச்சுனிட்டி அதெல்லாம் போயிடுச்சு, திரும்ப ஆரம்பித்து செஞ்சிடலாம். ஆனால் கைவிட்டு போன ஆரோக்கியத்தை மீண்டும் மீட்பது ரொம்ப கஷ்டம். அதுவும் கூட இன்றைக்கு சாத்தியம். முதல்ல ரொம்ப நல்லா இருந்தேன், இப்போ எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது. இந்த 40+ இந்த டயபெட்டிக்குன்றாங்க, பிபின்றாங்க, கொலஸ்ட்ராலுன்றாங்க, அந்த கண்ணெல்லாம் வந்து பிரச்சனை ஏற்படும், கண்ணாடி போடணும்னு சொல்கிறாங்க, சாலேஸ்வரம்னு சொல்கிறாங்க, பவர் குறையுது ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட அதுக்கு மேலே இந்த மூட்டு வலி, கால் வலி, நடக்க முடியல, இப்படியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனை உடல் ரீதியாக நீங்கள் நல்ல ஆரோக்கியமாக ஃபிட்டாக இருந்த ஒருத்தர் கொஞ்ச காலத்தில் வந்து டெய்லி ஒர்க் அவுட் பண்ணாததுனாலையோ ஏதோ ஒரு மனக்கவலை, நிறைய பேருக்கு வந்து மனக்கவலை வந்து ஏதோ ஒரு பெரிய இழப்பு, பெரிய பிரச்சனை ஏற்பட்டதுலேருந்து உடம்பு வந்து மாறிடும். அப்படி இருந்தால் திரும்ப அது வந்து பழைய மாதிரி கொண்டு வரத்துக்கான முயற்சிகளை நீங்கள் செய்ய தொடங்கலாம். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மகத்தான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. இதுபோல் ரொம்ப நாள் செய்து அடைய வேண்டிய ஒரு பலனை பெறக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்யலாம். ஒரு விதையை விதைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். அது வளர்ந்து அது நமக்கு பலன் தரத்துக்கு எவ்வளோ காலம் ஆகும். அப்படியாக நல்லதொரு பலனை பெறுவதற்கான விதையை இன்றைக்கு போடலாம். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைக்கு உங்களுடைய உழைப்பு, முயற்சி, அனுபவம், நம்பிக்கை இதோடு சேர்ந்து கொஞ்சம் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பத்திரமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதாவது பெரிய உடைமைகள், முக்கியமான பொருட்கள்லாம் கையாளும் போது கவனம் தேவை. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு எங்கே இருந்தாலும் சரி, பிறருடைய ஒரு பிரச்சனை வந்து உங்களை பாதிக்காத வண்ணம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கன்னி ராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாள். உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவத்தில் ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. 10ல் குரு, 11ல் சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை. ராசியில் ஏறக்குறைய 1.5 வருஷம் இருந்து நிறைய மன கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த கேது 12ஆம் இடத்திற்கு போயிட்டார். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆனால் சுக்கிரன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தன பாக்யஸ்தானத்திற்கு அதிபதி, ஒரு சுபர், அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமான. சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்கள், அந்த நீங்கள் எதிர்பாலினர், பெரும் பொருள், ஆடம்பரம், வசதி, வாகனங்கள், வீடு, அணிகலன்கள் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துடணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பிறருடைய உதவியும் கிடைக்கும். மனநலம், தேக ஆரோக்கியம் துணையாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சுக்கிரன் பற்றி சொன்னோம் இல்லையா, அதுபோல் கவனமாக இருக்கணும்.
எவர் ஒருவரையும் குறைவாக எடை போட்டுவிடக்கூடாது. அதுபோல் எவர் ஒருவருக்கும் பயந்து நடுங்கி ஒடுங்கி கொண்டு இருக்க வேண்டிய ஒரு நிலையும் இல்லை. அதனால் பிறரால் நீங்கள் கஷ்டப்படா வண்ணம் உங்களை காத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் 8ல் இருக்கக்கூடிய சுக்கிரனையும் சேர்த்தாலும் கூட கடன் சம்பந்தமான விஷயங்கள்லேருந்து விடுபட முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எதையும் ஆராய்ந்து அறிந்து பிறகு செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குதுன்னு சொன்னாலும் கூட அந்த வேலையை வந்து எவ்வளோ காலம் செய்யலாம், அதில் முன்னேறத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதா, அது நமக்கான வேலையா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அதே போல் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் கூட நீங்கள் வந்து அந்த படிப்பை தொடர்ந்து படிப்பீங்களா, அதில் உங்களுக்கு ஆர்வம் நாட்டம் இருக்கிறதா அப்படின்ற நல்ல விஷயம் நடந்தாலும் கூட அதை பார்த்து பரிசோதித்து பிறகு ஏற்றுக்கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. துலா ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த ஆங்கில மாதம் படி ஜூன் மாதம் முதல் தேதி இன்னைக்கு. நிறைய பேருக்கு இது தெரியும். தமிழ் மாதம் வந்து என்ன மாதம்னே நிறைய பேருக்கு தெரியாது. சில பேருக்கு மாதம் தெரியும், தேதி தெரியாது. ஆனால் ஆங்கில மாதம்ன்றது கட்டாயம் தெரியும். இன்றைக்கு வந்து ஜூன் மாதம், மே முடிஞ்சு ஜூன் ஆரம்பிக்குது. அப்போ உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கிறது அப்படின்றத இந்த நாள்லேருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு நேர் 7ஆம் பாவத்தில் ராசிநாதன் சுக்கிரன் இருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்க போகின்றார். அவர் தான் ராசிக்கு அதிபதி, 8ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போ வந்து உங்களுக்கு நல்லது, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கெட்டது. பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்த தொடங்கக்கூடிய நாள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சந்திரனும் அதற்கு சாதகமான பலன் தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து புத்துணர்ச்சியோடு உற்சாகத்தோடு ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு நாளாக இருந்தாலும் கூட இன்றைய நாள் அந்த சஷ்டி விரதம் இருக்கா, முருகப்பெருமானை வழிபட்டுட்டு நாளையிலேருந்து என்ன செய்யணுன்றதை பிளான் பண்ணுங்கள். அதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஆன்மீகத்தின் துணையோ அல்லது பெரியவர்களுடைய வழிகாட்டுதலோ உங்களுக்கு தேவை. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்து சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். நல்ல செய்தி வரும். நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு நபரை பார்க்கலாம். பிடித்த உணவு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஆடைகள் வாங்கக்கூடிய யோகமானது ஏற்படும். உங்களுடைய நிலையை பொறுத்தது. பெரிய ஒரு புது கார் வாங்குறது, ஒரு முதல் முதல்ல வந்து ஃப்ளைட்டில் வந்து போகிறது, இப்படி ஏதோ ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அளவிற்கு, அல்லது அது நடக்கிறதுக்கான ஆரம்பம் இன்றைக்கு வந்து இன்றைக்கு டிக்கெட் வாங்குவீங்க, இன்றைக்கு அதற்கான பிளான் பண்ணுவீங்க. அப்படியான ஒரு பலன் இன்றைக்கு இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற இடத்துல விட்டு கொடுத்து போகணும். எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. தானாக ஒரு பிரச்சனையை தேடி வந்தாலும் கூட அதில் பாதிக்கப்படாமல் கவனமாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் நற்பலன் தரக்கூடிய நாள். உங்களால் குடும்பத்திற்கும் பெற்றோருக்கும் நல்லது நடக்கப் போகின்றது. பித்திருக்காரகன்னு சொல்லக்கூடியவர் சூரியன் 7ஆம் பாவத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். பித்ருஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். அவர் வந்து மாத்திருக்காரகன். அதனால் அம்மா அப்பாவுக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு நிறைய பிள்ளைகள் வந்து கனவு கொண்டு இருப்பீங்க. படிக்கும்போது ஒரு லட்சியத்தோடு நம்மளை இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அந்த பேரண்ட்ஸ் வந்து நம்ம இந்த அளவுக்கு பார்த்துக்கணும், நாம் வெளிநாடு போனால் அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும், அவங்களுக்கு உலகத்தையே சுற்றி காமிக்கணும், நல்ல வீடு வாங்கி கொடுக்கணும், நல்ல கார் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செயல்படுத்துறது. இப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து இதை நினைக்கிறது, ஆசைப்படுறது, பிளான் பண்ணுறது, இந்த விஷயம்லாம் இருக்குது. அம்மா அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகலாம். ஏதோ ஒரு சோர்வாக இருக்காங்கன்னு கேட்டால் அதெல்லாம் மறக்கிற அளவுக்கு நீங்கள் போய் ஜாலியாக அவங்க கூட இருந்து பேசி அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி குதூகலப்படுத்தலாம். இதற்கு வயசெல்லாம் தடை கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சும் போது அந்த கோடி துன்பம் ஒரு குழந்தை இடத்துல வந்து தீரும்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டா என்ன பண்ணணும், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் ஜாலியாக இருக்கணும்னு நினச்சிப்போம். அப்படி கிடையாது. அம்மா அப்பா கிட்ட, குடும்ப நபர்கிட்ட நம்ம ஜாலியாக இருக்கலாம். அப்படியாக இன்றைய நாளில் தாய் தந்தையினுடைய அருமை தெரியும். அவர்களுக்கு நீங்கள் நல்லா செய்யணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ராசிநாதன் நீச்சமாக இருந்த ஒரு நிலையை தாண்டி நீங்கள் வரப்போகிறீங்க. அப்போ பெரிய துன்பத்திலிருந்து மீண்டு ஒருத்தர் வராரு சொன்னால் முதல்ல அவங்களுக்கு எண்ணத்தில் வர்றதே பெற்றோர் தான். இன்றைய நாள் விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். இன்றைக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கே செஞ்சிடணும்னு அவசரப்படாமல் இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டோம்ல, அது பாட்டு நடக்கட்டும் அப்படி யாரும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. அந்த முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கு வந்து நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கணும்னா முதல் விஷயம் என்னென்னா நம்முடைய உணவு தான். நம்ம எப்படிப்பட்ட உணவை உட்கொள்கிறோமோ அதுபோல தான் நம்முடைய ஆரோக்கியம் இருக்கும், மனநிலையும் இருக்கும் அப்படின்னு ஆயுர்வேதம் சொல்கின்றது. அப்படியாக இன்றைக்கு ஆகார நியமம் இருக்க வேண்டியது அவசியம். தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றது. 8ஆம் இடத்துல சந்திரன். அப்படி இருக்கும்போது அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கார், பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அதனால் செவ்வாய்க்கு நல்லது, பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு பலன் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த உணர்ச்சி வசப்படுவது. ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய ஒரு நாலேஜே இல்லாமல் நாம் சில நேரத்தில் செய்வோம். சந்தோஷத்தில் இருக்கும்போது செய்வோம், கோபத்தில் இருக்கும்போது செய்வோம், கவலையில் இருக்கும்போது செய்வோம். நிறைய பேர் தவறுகளை இந்த நேரத்தில் தான் செய்வாங்க. அதனால தான் பெரியவர்கள் வந்து இது போன நிலையிலலாம் இந்த முடிவும் எடுக்காத, பெரிய வாக்கு கொடுக்காத, பேசவே பேசாத, அமைதியாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து முடிந்த அளவிற்கு கொஞ்சம் மனசை வந்து உங்கள் கண்ட்ரோல் இல்லாத போது தனிமையில் இருங்க. அவ்வப்போது வந்து நல்ல குளிர்ந்த நீரை அருந்தி கொண்டு இருங்கள்.
பெரிய மலை ஏறணும், ஒரு வெள்ளையங்கிரி மலை ஏறுறோம் அப்படின்னு சொன்னால் இடையில இடையில வந்து அந்த சுனையிலிருந்து ஒரு நீர் நமக்கு கிடைக்கும். அது வந்து அப்படி ஒரு உற்சாக பானம் போல் இருக்கும். அங்கே குளிக்கிறதோ இல்லை வந்து அந்த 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 நீரை அருந்துறதோ திரும்ப சக்தி கிடச்சிரும், மறுபடியும் ஏறலாம் மலை என்ற அளவுக்கு. அந்த போல் சந்திராஷ்டம நாளில் அவ்வப்போது குளிர்ந்த நீரை வந்து பானையில் வைத்த நீரையோ கண்ணாடி பாட்டிலில் வைத்த நீரையோ அருந்துவது சால சிறந்த ஒரு பலனை தரும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட உங்களுடைய நல்ல ஒழுக்கமும் உங்களுடைய நன்னடத்தையும் உங்களுக்கு பலன் தரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் விடாமுயற்சி வெற்றியை பெற்றுத்தரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகம் இருக்க பெறுவீர்கள். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முருகா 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 முருகான் இன்றைய நாள் முழுக்க மனதளவில் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதுமானது, எந்த பிரச்சனையும் கிடையாது. மகரம், மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கிறது. இன்று இரவு 9:30 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க போகிறது. மற்றபடி அது வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீங்க. குறிப்பாக கலை சம்பந்தமான கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும். கலையை வந்து நல்ல கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குரு, கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குரு உங்களுக்கு கிடைப்பார். கற்றுக்கொண்ட பிறகு வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். கலை சம்பந்தமான துறையில் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், கற்றுக்கொண்டு பணியாற்றக்கூடியவர்கள், சுயமாக செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு இந்த நாள் நற்பலன் தரக்கூடிய நாள். இரவு நேரத்தில் சந்திராஷ்டமம் தொடங்குறதுனால லேட் நைட் சாப்பிட்றது, அதுக்கு மேலே விடிஞ்சு தூங்குறது அப்படின்றத செய்யாமல் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக படுக்க போனீங்கன்னா இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லை. நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகணும், நைட்டில் பிரயாணம் பண்ணணும், ஏற்கனவே பிளான் பண்ணியாச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னா அப்படி கிளம்புறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு பிறகு கிளம்புங்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பிறர் விஷயங்களில் தலையிடக்கூடாது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் இரவு நேரம் வரைக்கும் சாதகமான பலன் கிடைக்கப் போகின்றது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறது, ஒரு விஷயத்தை பேசுறது, செய்யறது, இது எல்லாமே யாருமே வந்து அதை நீண்ட ஆராய்ச்சி செய்தாலும் கூட குறையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படியாக நீங்கள் பிளான் பண்ணணும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாள். இன்றைய நாளில் வந்து யாரோடெல்லாம் உங்களுக்கு வந்து விரோதம் ஏற்பட்டதோ அதெல்லாம் முடிவுக்கு வரும். சின்ன வயசுலேருந்து பழகிற ஃப்ரெண்டு ஏதோ சின்ன ஒரு பிரச்சனை இல்லை கோச்சிட்டு பேசாமல் இருக்கீங்க, இன்றைய நாளில் அது வந்து சரியாகும். அதுபோல் மன வாழ்க்கையில் வந்து பல ஆண்டுகள் கழிந்து கணவன் மனைவிக்கிட்டே ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, இன்றைக்கு அது சரியாகும். இப்படி யாரோட உங்களுக்கு விரோதம் ஏற்பட்டதோ அதை உங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த டைமில் சண்டை போட்டீங்க, ஆனாலும் அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருக்கீங்க. ஃபோன் வந்தாலும் அவங்க தான் பண்ணுறாங்களா, காலிங் பெல் அடித்தாலும் அவங்க தான் வராங்களா நினைக்கிறீங்க. இன்றைக்கு அவர்கள் வருவார்கள், அல்லது நீங்களே கூட பேசுவீர்கள். உங்களுடைய உற்ற துணையை வந்து நீங்கள் பிரிந்து வாடிக்கொண்டிருந்தால் இன்றைக்கு மீண்டும் சேரலாம்.
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து சூழ்நிலையை புரிந்து கொண்டு சமயோசிதமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். மிகப்பெரிய விஷயங்களுக்கான ஆசை உங்களுக்கு ஏற்படும். அதாவது என்னென்னா, ஒரு ஃப்ளைட்டில் போகணுன்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் ப்ரைவேட் ஜெட்டு ஒன்று வாங்கணும், நமக்குன்னே தனியாக ஒன்று இருக்கணுன்ற அளவுக்கு பெரிய ஆசை இன்றைக்கு நீங்கள் படுவீங்க. தவறு கிடையாது. வள்ளுவர் கூட சொல்லியிருக்கார், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்லி பெரிது கேள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் உங்களுக்கு இன்றைக்கு அனுகூலமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பொறுமைசாலிகளாக இருக்கணும். கோபம் தான் வராதுன்னு சொல்கிறேன் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் இன்றைய நாள் நடந்து கொள்ளணும். கோபமே படக்கூடாது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து பிறருக்கான நாள். இந்த நாளில் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேரம், உங்களுடைய பணம், உங்களுடைய அந்த அதிகாரம், பதவி, பலம் எல்லாமே வந்து பிறருக்காக செலவு பண்ண போகிறீங்க. அது செய்தால் நல்லது. முதல்ல குடும்பத்திலேருந்து ஆரம்பிக்கலாம். அதில் பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்குங்க. ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னு சொன்னாலும் கூட இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான், நல்ல பிள்ளைகளோடு சேர்ந்துருங்க, அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கும் கூட நிறைய மீட்டிங் வச்சுருக்கேன், எனக்கு நேரம் இல்லை, எதுனாலும் அம்மா கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு தந்தை போகிறது, அல்லது அம்மா வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட அதில் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க பிள்ளைகளுக்கு. பொதுவாக தர்ம காரியங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அது பலவிதமான பாவங்களை போக்கும், நிறைய புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய செயல் வந்து எந்த விதத்திலும் உங்களுக்கோ பிறருக்கோ பாதிப்பை ஏற்படுத்தா வண்ணம் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு வாகனம் இயக்கினீர்கள் என்று சொன்னாலும் கூட இன்றைய நாளில் அதில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். அதாவது விபத்து ஏற்படும் அப்படின்றதெல்லாம் சொல்லலை. சில பேருக்கு வந்து திடீரென்று நீங்கள் வேகமாக போகிறது, டக்குன்னு வந்து ஒரு டேர்னிங் எடுக்கிறது, you turn எடுக்கிறது, அதில் அவங்க வந்து கொஞ்சம் பயந்து கூட போயிடலாம். அதை கூட வந்து ஏற்படுத்தக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. நினைத்ததை செய்ய முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.